ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ துவண்டு போகும் சமயத்தில் யாரும் துணையில்லையே என்று வருத்தப்படக்கூடாது. இன்று செவ்வாய்க்கிழமை, உன் முருகனுக்கு உகந்த நாள். எழுந்திரு தங்கமே. உனக்காக ஏதோ ஒரு உருவில் உன்னோடு நிச்சயமாக துணை வருவேன். உன்னை தேடி வந்து விட்டேன் என்று உன்னை மகிழ்விப்பதற்காக உன்னை தேடி வந்து விட்டேன். இனி நடப்பவை நடக்கப் போறவை எல்லாம் நன்மைக்குத்தான். இனி உன் வாழ்க்கையில் முன்னோக்கி செல்லும் மகிழ்ச்சி காலம் வந்துவிட்டது. வாழ்க்கையில் மிகவும் துன்பங்கள் வந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உனக்கான நல்ல நேரத்தை நான் இப்போதே கொண்டு வந்து விட்டேன். கவலையை விட்டுவிடு. நீ நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேறுவாய். உன் மனதில் எதிர்காலத்தில் உள்ள பயம் இருக்கிறதா? அந்த எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் இப்போதே நீ விட்டுவிடணும். நீ போதுமான அளவு வாழ்க்கையில் காத்திருந்து காத்திருந்து சோதனைகளை மிக மிக அனுபவித்து விட்டாய். கஷ்டத்தையே பார்த்து விட்டாய். கஷ்டத்திலேயே உன் நாட்கள் கரைந்து விட்டது. ஆனால் உன் முருகன் சொல்கிறேன், இன்று உனக்கான உகந்த நாளில் சொல்கிறேன், இனிமேல் நீ எங்கேயும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் இந்த முருகனே வந்து உன் வேலையை முடித்து தரப்போகிறேன். தேவையில்லாமல் பயப்படக்கூடாது. உனக்கு தேவையானது அனைத்தும் உன்னை வந்து சேர வைக்கப் போகிறேன். வாழ்க்கையே போராட்டம் என்று துயரப்படும் என் பிள்ளையே, நீ மகிழ்ச்சி கொள்ளும்படி இன்று ஒரு நல்ல திருப்பத்தை நான் தரப்போகிறேன். நீ எதற்காக இப்படி கலங்கிக் கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று மனதில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறாய். அனைத்தையும் மாற்றுவதற்கு உன் திருச்செந்தூர் முருகன் நான் இருக்கிறேன். விரைவில் நிம்மதி கிடைத்துவிடும். உன் முருகன் உன்னை அழவிடவே மாட்டேன். எதுவும் நடந்து விடவில்லையே, நீ கேட்டதைத்தான் செய்து கொண்டிருக்கிறேன். உன் வாழ்க்கையை நீ விரும்பிய பாதையில் கொண்டு வரும் நேரத்தில் நீ கலங்குவது சரியல்ல. எழுந்திரு. இப்படியே உட்கார்ந்திருந்தால் என்ன செய்யலாம்? உன் மனதில் என்ன நினைக்கிறாய்? என்னிடம் சொல்லிவிடு.
உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளக்கூடாது. உன்னிடம் எவ்வளவோ திறமைகள் கொட்டி கிடக்கிறது. ஆனால் ஏதோ வீண் விதாண்டாவாதம் செய்கிறாய். திரும்பவும் சொல்கிறேன், உன்னிடம் எவ்வளவோ திறமைகள் கொட்டி கிடக்கிறது, அதை பயன்படுத்த வேண்டும் அல்லவா? இந்த திருச்செந்தூர் முருகன் சொல்வதை கேள் தங்கமே. என் பிள்ளை, முருகனின் தங்கப்பிள்ளை நீ. நீ உடைந்து போயிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன்னிடம் எனக்கு பிடித்ததே உன் தைரியம் மட்டும்தான். அப்படி தைரியம் இருக்கும்போது ஏன் உடைந்து போயிருக்கிறாய்? எதற்கும் கலங்கக்கூடாது என்று நான் எத்தனை முறை சொல்கிறேன். பல முறை சொன்னாலும் கேட்காமல் மனம் கலங்கி உடைந்து போயிருக்கிறாய். உடைந்து போனால் ஒட்டி விடுமா என்ன? உன்னுடைய கவனமானது சிதறிக்கொண்டிருக்கிறது. உன்னுடைய எண்ணங்கள் ஆவனது எதையோ நினைத்து கொண்டிருக்கிறது. உனக்கான நேரம் வரும். உன்னுடைய உண்மையான அன்பையும் உன்னுடைய முக்கியத்துவமும் உன்னுடைய மதிப்பையும் புரிந்து கொண்டு உன்னிடம் உன்னை வெறுத்தவர்கள், உதாசீனப்படுத்தியவர்கள், காயப்படுத்தியவர்கள், உன்னை கீழே தள்ளிவிட்டவர்கள், நீ வளரக்கூடாது என்று நினைத்தவர்கள் எல்லாம் கண்டிப்பாக வரப்போகிறார்கள். உன் உயிரான உறவு உன்னை மனமுடைய செய்துவிட்டதே என்று நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு நான் எத்தனை முறை சொல்லியுள்ளேன், நீ கூட காதில் வாங்க மாட்டேங்கிறாய். யார் உன்னை தள்ளிவிட்டாலும், பழி வாங்கினாலும், எதிர்த்து பேசினாலும், உன்னை பொருட்டாக மதிக்காவிட்டாலும், உன் மனதை உடைத்தாலும் அதை எடுத்துக்கொள்ளவே கூடாது. எடுத்துக்கொண்டால்தான் பிரச்சனை, கண்டுகொள்ளவே கூடாது. அவர்கள் உன் மனதை உடைத்து விட்டார்கள் என்று கவலைப்படவே கூடாது. உன்னுடைய அன்பை புரிந்து இவர்கள் உன்னிடம் நிச்சயமாக வருவார்கள். அதற்கான காலகட்டத்தில் வருவார்கள். உனக்கு இப்போது எதுவும் புரியாது. ஆனால் அவர்கள் வரும் நேரத்தில் நான் சொன்னது உனக்கு ஞாபகம் வரும். நீ உண்மையாக இருந்தாய், இல்லை என்று சொல்லவே மாட்டேன். அவர்கள் நீ நடிக்கிறாய் என்று சொல்கிறார்கள், அதையெல்லாம் காதில் வாங்காதே. ஆனாலும் அவர்களோ உன் மனதை உடைத்து விட்டு சென்று விட்டு கொண்டிருக்கிறார்கள். உன் அன்பு உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அவர்களை நான் வர வைப்பேன். உடைந்து போன உன் மனதை நான் சந்தோஷப்படுத்துவேன். இந்த திருச்செந்தூர் முருகன் மேல் நம்பிக்கை இருந்தால் காத்திரு. என் முன் அவர்களை உன்னிடம் பேச வைப்பேன். மன்னிப்பு கேட்கும்படி நான் செய்வேன். தைரியமாக இரு, உனக்காக நான் எப்போதும் இருப்பேன். ஆனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேள், உனக்காகத்தான் சொல்கிறேன். எப்பொழுதும் வேலை வேலை என்று வேலையைத்தான் நினைக்கிறாய், உன் குடும்பத்தை பார்க்க மாட்டேங்கிறாய். பொறுத்திருந்து பார். இன்னும் சற்று நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றங்களையும் அற்புதங்களையும் கண்டு நீ வியக்கப் போகிறாய்.
நன்றாக வாழ்வில் உழைத்து முன்னேற வேண்டும் என்று நினைக்கும் என் செல்ல பிள்ளை நீ, தங்கப்பிள்ளை நீ. மற்றவங்களோட கஷ்ட நஷ்டங்களை புரிந்து செயல்படுகிறாய். நீண்ட நாட்களாக நீண்ட நாட்களாக உன் மனக்குழப்பங்களுக்கு உன் இதயத்திலிருந்து உனக்காக விடை கொடுக்கப் போகிறேன். அந்த தீர்வானது உன்னுடைய உச்சக்கட்டத்திற்கு, உன்னுடைய வாழ்க்கையில் உச்சக்கட்டத்திற்கு அழகாக எடுத்துச் செல்லப் போகிறது. என் செல்வமே, நான் இருக்கிறேன் தங்கமே. உனக்கு திருச்செந்தூர் முருகனின் அருள் உனக்கு எப்போதும் உண்டு. ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு இருக்கின்றேன் என்பதை உணரப்போகிறாய். நீ தனியாக நடப்பதாக நினைக்கின்றாயே, நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீரையும் மனக்கவலையையும் நான் அறிந்து கொண்டேன். அதற்கு மருந்தாக நீ கேட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றப் போகிறேன். இந்த திருச்செந்தூர் முருகன் மீது நம்பிக்கை வைக்கிறாதானே, நிச்சயமாக வாழ்க்கையில் ஜொலிக்கப் போகிறாய். தங்கப் பொலிவோடு பிரகாசமாக வாழப்போகிறாய். ஒருவர் கஷ்டத்தில் இருக்கும்போது கடவுளின் அனுகிரகம் கிடைப்பது பெரிது. அவர்கள் புண்ணியசாலிகள். என்ன சொல்ல வருகிறீர்கள் முருகா என்று தானே கேட்கிறாய். அதில் நீயும் ஒருவர். இனி நீ புதுப்பொலிவோடு இனி நீ புதுப்பொலிவோடு வாழ்க்கையை துவங்க தயாராக இரு. எதிர்பார்த்த செய்தி ஒன்றும் எதிர்பாராத நல்ல செய்தி ஒன்றும் என இனிப்பான செய்திகள் கேட்டு மகிழப் போகிறாய். மகிழ்வான தருணம் இது. என் பிள்ளைக்கு இன்று செவ்வாயில் நல்ல செய்தியை தந்துள்ளேன். நிச்சயமாக நீ சந்தோஷமாக இருப்பாய். உன் வாழ்க்கை இனி அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.